ஒரு பொண்ணு பரீட்சை எழுதுறப்ப சொல்லுச்சான், எவன்டா இந்த பரீட்சையை கண்டுபிடிச்சவன், அவன் மட்டும் என் கைக்கு கிடைச்சானா. உண்மையிலே சொல்றேன் my dear அம்மா அப்பா, நீங்கள் கொடுத்து வச்சவர்கள். செல்வத்துள் செல்வம் பெருள் செல்வம், சொந்த வீடு இல்ல. செல்வத்துள் செல்வம் பெருள் செல்வம், வச்சிருக்க காரு டிராக்டர் இல்ல. செல்வத்துள் செல்வம் பெருள் செல்வம், ஏக்கர் கணக்குல வச்சிருக்க இடம் இல்ல. செல்வத்துள் செல்வம் பெருள் செல்வம், சீட்டு பணம் போட்டு வச்சிருக்கேமே அது இல்ல. செல்வத்துள் செல்வம் பெருள் செல்வம், பீரோக்குள்ள நகை இருக்கே அது இல்ல. செல்வத்துள் செல்வம் பெருச்செல்வம் எச்செல்வம், அச்செல்வம் தான் குழந்தை செல்வம். அதுலயும் மிகப்பெரிய ஒரு விஷயம், பெண் பிள்ளையை பெற்றவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். பெண் பிள்ளையை பெற்றவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். சத்தியமா நான்லாம் சொல்றேன், அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா பொண்ணா பிறக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். ஏன் தெரியுமா? இந்த பசங்க பிறந்தா பாருங்க, மிஞ்சி போனா ட்ரௌசரு, சட்டை, ஜீன்ஸ் பேண்ட், டிஷர்ட், அவ்வளவுதான். இந்த பொம்பளை பிள்ளை பிறந்தாதான் பட்டுப்பாவாடையில இருந்து என்னது ஜிமிக்கி கம்மல்ல இருந்து ஒட்டியானத்துல இருந்து ஜடை போட்டுல இருந்து அழகு பாக்குறதுல இருந்து கொலுசு போட்டு நடந்து வர்றது மோக்கன்னு அழகு பாக்குறது. அதுல தாய் மாமாக்கு அதிகமா வேலை வைக்கிறதே பொம்பளை பிள்ளை பிறந்தாதான். ஆத்தா அடியோ, தாய் மாமன் ஜெய்முறை செஞ்சே போயிருணுமே, எங்க தங்கச்சி பொம்பளை பிள்ளைய பெத்துருச்சு, அக்கா பொம்பளை பிள்ளைய பெத்துருச்சு அப்படின்வாங்க. ஆனா சொல்றேன், என்னதான் வீட்டுக்கு ஆம்பளை பையன் 7 பேர் இருந்தாலும் அதுக்கான எங்க பசங்களை நாங்க குறை சொல்ல மாட்டோங்க. பையன் கிடைக்கிறது உண்மையிலே கிஃப்ட் தான். இந்த அம்மாமார்கள் பூரா பாத்தீங்கன்னா பையனுக்கு சப்போர்ட், இந்த அப்பாமார்கள் பூரா பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்க பொண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. உண்மையிலே சொல்றேன், அப்பாவை அடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்றால் அப்பாவை பெற்ற அப்பா அம்மா இல்ல, உங்க அம்மாவும் இல்ல, அப்பாவை பெற்ற உங்க கூட அடக்க முடியாது. அப்பாவை அடக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் அவர் வீட்டுல இருக்கக்கூடிய செல்ல பிள்ளை பொம்பளை பிள்ளையால மட்டும்தான் அடக்க முடியும் அப்பாவை. உங்க அம்மா சொல்லுவாங்க, இங்க பாரு, எங்கால் வீட்டு கல்யாணத்துக்கு உங்க அப்பா வரமாட்டார். உடனே நீ என்ன பண்ணுவ தெரியுமா? நேரா அப்பா கிட்ட, இப்ப நீ வரியா வரலையா, கிளம்புறியா இல்லையா, பாக்குற கொஞ்சம் திக்குது, ஆக்சுவலா மைக்கு திக்குதுறான்னு என்னைய திக்குவாயின்னு சொல்லிட போறாங்க. கொஞ்சம் சவுண்டை கிளியர் பண்ணுங்க. என்ன ரீசன்? கரெக்டா இருக்கா? இங்க கரெக்டா இருக்கு சாம், கொஞ்சம் ஓகே. வாஸ்து சாஸ்திரம் பார்த்து பேசணும் போலயே, டவர் கிடைக்க மாட்டேங்குது. ஓகே, thank you. சரி, இதுல ஏன் பொம்பளை பிள்ளைங்க கிடைச்சது கிஃப்ட்னு சொல்றேன் தெரியுமா? அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ நைட்டு 12 மணிக்கு தலைவலிக்குன்னு சொன்னா பொம்பளை பிள்ளையால நைட்டு 12 மணிக்கு போக முடியாது. மெடிக்கல் ஷாப்புக்கோ மாத்திரை வாங்குவோ, சுக்கு வாங்குவோ, மிளகு வாங்குறோம். இந்த வீட்டுல இருக்க ஆம்பளை பிள்ளை, நீங்க 5 ஆம்பளை பிள்ளை பெத்தாலும் சரி, ஒருத்தன் வண்டி எடுத்துட்டு மாத்திரை வாங்க போவான், ஒருத்தன் சுக்கு வாங்க போவான், ஒருத்தன் 10 போடுறதுக்கு போவான். எல்லாமே வாங்கிட்டு நைட்டு 12 மணிக்கு ஆம்பளை பிள்ளை இளந்தாரி வண்டி எடுத்துட்டு போவான், மாத்திரை வாங்க, சுக்கு வாங்க, தைலம் வாங்கன்னு. ஆனா எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்தாலும் அந்த 7 ஆம்பளை பிள்ளையும் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய தங்கச்சிட்ட இந்தா தாயி அம்மாக்கு 10 போடுன்னு சொல்லி பக்குவமா கொடுக்குற ஒரே ஒரு விஷயம் அந்த வீட்டுல இருக்க பொம்பளை பிள்ளை தாங்க. அதுதான் பொம்பளை பிள்ளையை பெற்றவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்ற ஒரு விதத்துல பெரிய பெரிய கிஃப்ட். இல்ல ஒரு அம்மாக்கள்லாம் யோசிப்பாங்க, ஆமா வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்குது எனக்கு தானே தெரியும், வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்கிறது எனக்கு தானே தெரியும். நான் +2 முடிச்ச உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம்னு நினைச்சேன். சரி காலேஜ் வரைக்கும் போகட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். சத்தியமா சொல்றேன் my dear அம்மா அப்பா, ஒரு பெண்ணுக்கு கழுத்து நிறைய கல் நெக்லஸை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கறத விட, ஒரு பெண்ணுக்கு கழுத்து நிறைய கல் நெக்லஸை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கறத விட, ஒரு பெண்ணுக்கு கழுத்து நிறைய கல்வியை சேர்த்து கல்யாணம் பண்ணி கொடுங்க. போற வீட்டுல கல் நெக்லஸ் அழிஞ்சு போனா கூட அவ கல்வி போகாது. போற வீட்டு கல் நெக்லஸ் அழிஞ்சு போனா கூட உங்க பிள்ளையுடைய கல்வி அழிஞ்சு போகாது. My dear தங்கச்சி, உங்க வீட்டுக்குள்ள திருடன் வந்துட்டான்னா, உங்க வீட்டுக்குள்ள திருடன் வந்துட்டான், உங்க வீட்டுல இருக்க பீரோல இருக்க எல்லாத்தையுமே திருடுவான். லாக்கர்ல இருக்க எல்லாத்தையும் திருடுவான். லாக்கர்ல இருக்க நகையை திருடுவான், வெள்ளியை திருடுவான், பட்டு சிலையை திருடுவான், இப்ப என்ன சொல்ல பட்டு புடவையை திருடுவான், எல்லாத்தையும் பட்டு வேட்டில இருந்து எல்லாத்தையும் திருடிடுவான். திருடனால என்னென்ன விற்க முடியுமோ. ஆனா உங்க லாக்கர்ல ஒன்னே ஒண்ணு மட்டும் திருடன் திருடவே மாட்டான்.
அவுட்டர்.
எந்த திருடனுக்குமே அது தேவையே இல்லை, அதை தூக்கி போட்டு போயிடுவான். அது என்ன தெரியுமா? ஒரு ஃபைலுக்குள்ள நீங்க 10th படிச்ச சர்டிபிகேட்டு, +2 படிச்ச சர்டிபிகேட்டு, டிசி, பட்டப்படிப்பு வாங்கின சர்டிபிகேட்டு, இது எல்லாத்தையும் பத்திரமா உள்ள வச்சு பீரோ லாக்கர்ல வச்சிருப்பீங்க. அதை மட்டும் திருடன் திருடவே மாட்டான், தூக்கி போட்டு போயிடுவான். அதை திருடி அவனால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனா உங்க பீரோ லாக்கர்ல 50 பவுன் திருடு போயிருந்தாலும் அந்த விட்டுட்டு போன அந்த படிச்சு பட்டப்படிப்பு வாங்கின அந்த சர்டிபிகேட்டை வச்சு 100 பவுனுக்கு மேல சம்பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் உன்னுடைய பட்டப்படிப்பும் படிப்புதான்றத வாழ்க்கையில மறந்துடாதீங்க my dear அம்மா அப்பா, டியர் தங்கச்சி. உணவுக்கு உப்பு அவசியம், உணவுக்கு உப்பு அவசியம், அறிவுக்கு படிப்பு அவசியம். உணவுக்கு உப்பு அவசியம், அறிவுக்கு படிப்பு அவசியம். அப்படியாப்பட்ட உணர்ந்தனாலதான் உங்க பெற்றோர்கள் +2 முடிச்சுட்டு எந்த காலேஜ்ல நம்ம பிள்ளைய சேர்க்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய கலந்துரையாடலே வச்சிருப்பாங்க. பிள்ளைய என்ன கோர்ஸ் சேர்க்கலாம், எந்த காலேஜ்ல சேர்க்கலாம், முதல்ல நம்ம பிள்ளைக்கு என்ன பாதுகாப்பு, நம்ம பிள்ளை போயிட்டு வரணும், ஒரு இயற்கையான சூழ்நிலையா இருக்கணும், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது, நம்ம பிள்ளைய யாரும் ராகிங் பண்ணிடக்கூடாது, யாரும் கிண்டல் அடிச்சிடக்கூடாது. என் பிள்ளைய ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்க ஆப்பிள் மாதிரி வளர்த்தேன், ரொம்ப வெகுளி பிள்ளை, பேசவே பேசாது என் பிள்ளை, என் பிள்ளைய எப்படி காலேஜுக்கு சேர்க்க போறேன்னு சொல்லி பயத்தோட இருந்த அப்பா அம்மாவுக்காகவே இந்த காலேஜ் உங்களுக்காக உருவாக்கப்பட்டது. இந்த ஸ்கூல் லைஃப் வேற, காலேஜ் லைஃப் வேற. ஸ்கூல் லைஃப்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, காலேஜ் லைஃப்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸ்கூல் லைஃப்ல ரெட்டை சடை போட்டிருப்பீங்க, சுடி யூனிஃபார்ம் போட்டு தான் போகணும், அது மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ காலேஜ் லைஃப் வேற. காலேஜ் லைஃப்ல நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம் தெரியுமா? ஐ காலேஜ், காலேஜ்னாலே லைஃப் ஜாலி அப்படின்னு நினைப்போம். My dear தங்கச்சி, காலேஜ் லைஃப்னாலே லைஃப் ஜாலி. இனிமேட்டு ரெட்டை சடை போட வேண்டியதில்லை, இனிமேட்டு உட்காந்து படிக்க வேண்டியதில்லை, இனிமேட்டு காலையில எந்திரிச்சு 10th +2க்கு படிச்ச மாதிரி படிக்க வேண்டியதில்லை, ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. My dear தங்கச்சி, லைஃப்ல ஜாலி ரொம்ப முக்கியம். அதை விட ரொம்ப முக்கியம் நம்ம படிக்க வந்த ஜோலி ரொம்ப முக்கியம்.
லைஃப்ல ஜாலி ரொம்ப முக்கியம், அதோட ரொம்ப முக்கியம் நம்ம படிக்க வந்தா ஜோலி ரொம்ப முக்கியம். நீ உன் நண்பனை காட்டு நீ யார் என்பதை சொல்லின்னு சொல்லுவாங்க. இந்த காலேஜை வச்சு உனக்கு பேர் இல்லை, உன்னை வச்சு இந்த காலேஜுக்கு பேர். விபிஎம்எம் குடும்பத்துல படிச்ச பொண்ணு எங்க பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலேஜ் உங்க குடும்பத்துல இருக்கவங்களும் ரொம்ப பெருமைப்படுவாங்க. இங்க இருக்கவங்க எத்தனை பேர் தமிழ் மீடியம்ல படிச்சுட்டு வந்தீங்க? தமிழ் மீடியம் ஜெகனண்ணா நான் தமிழ் மீடியத்துல படிச்சேன்னா அப்படின்னு சொல்றவங்க கொஞ்சம் கை தூக்குங்களேன். ஓகே ஃபைன், கை கீழே போடுங்க. 75% 85% தமிழ் மீடியத்துல தான் படிச்சிருக்கிறீங்க இல்லையா? சில பேர் இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சவங்க இருப்பாங்க, CBSE syllabus, ICSE syllabus, matriculation எல்லாம் இருப்பாங்க. இந்த தமிழ் பேக்ரவுண்ட், இந்த தமிழ் மீடியத்துல படிச்சவங்க எல்லாரையும் ஒரே ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். ஒவ்வொரு கோர்ஸ் எடுத்திருப்பீங்க, பிகாம் எடுத்திருப்பீங்க, பிஎஸ்சி எடுத்திருப்பீங்க, பிபிஏ எடுத்திருப்பீங்க. இந்த தமிழ் மீடியம்ல படிச்ச எல்லாருக்குமே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். நான் வந்து இங்கிலீஷ் பேச முடியல ஜெனன்னா, எங்க ஹெச்ஓடி லெக்சரர் பாடம் எடுக்கிறப்ப இங்கிலீஷ்ல கிளாஸ் எடுத்தா எனக்கு புரிய மாட்டேங்குது, நான் தமிழ் மீடியம்ல படிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்காவது தாழ்வு மனப்பான்மை இருந்துச்சுன்னா இந்த தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நான் ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு தாய் தன் குழந்தைக்கு பாடம் புகட்டும் பொழுது, ஒரு தாய் தன் குழந்தைக்கு பாடம் புகட்டும் பொழுது ஆங்கிலத்தில் பாடம் புகட்டும் தாயானவள் தனக்கு பிறந்த குழந்தைக்கு பாடம் புகட்டும் பொழுது முதலெழுத்தான ஏ ஃபார் ஆப்பிள் என்று பாடத்தை ஆரம்பிப்பாள் ஆங்கிலத்தில். அதே தமிழில் பாடம் புகட்டும் தாயானவள் தனக்கு பிறந்த குழந்தைக்கு பாடம் புகட்டும் பொழுது முதல் எழுத்தான ஆ என்று சொன்னால் அம்மா என்று சொல்லி பாடத்தை ஆரம்பிப்பாள் தமிழில். அகேன் நான் சொல்ல வருவது என்னவென்றால், ஃபார் ஆப்பிள் என்று பழத்தை காட்டி ஆரம்பிக்கக்கூடிய மொழி ஆங்கில மொழி. ஆ என்று சொன்னால் அம்மா என்று சொல்லி பாசத்தை காட்டி ஆரம்பிக்கக்கூடிய தமிழ் மொழி எனது தமிழ் மொழி. என்றைக்கும் தலை வணங்குவேன் என் தமிழுக்கும் என் தமிழ் மொழிக்கும். You are a great Tamil medium students. 26 எழுத்து படிக்கிறவங்க தான் நாங்க, 247 எழுத்து படிக்கிறவங்க தான் தமிழ் மீடியம் நீ. அது மட்டும் இல்ல, இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, உலகமே okay hello hello depth hello hello okay. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நான் சொல்லக்கூடிய ஒரு பர்சன் தமிழ் மீடியம்ல படிச்சவர் தான். அவரை பத்தி சொல்லணும்னு சொல்லி சொன்னா என்ன சொல்றது, வீடு வீடா பேப்பர் போட்டு படிச்சாரு. வீடு வீடா பேப்பர் போட்டு படிச்சது. ராம்நாட்ல இருக்கக்கூடிய ஸ்வாட்ஸ் தமிழ் மீடியம்ல படிச்சாரு. ஒரு இந்தியால தமிழ்நாட்டுல எத்தனையோ தலைவர்கள் இறந்து போயிருக்காங்க. ஆனா அவரு இறந்தப்பதான் அமெரிக்கால இருக்கக்கூடிய வெள்ளை மாளிகை கொடி ஒரு இந்தியனுக்காண்டி ஒரு தமிழனுக்காண்டி அறக்கம்பத்தில் பறந்து துக்கம் அனுசரித்தது. அமெரிக்கா நாடு ஒரு தமிழனுக்காண்டி ஒரு இந்தியனுக்காண்டி வெள்ளை மாளிகையுடைய கொடி அறக்கம்பத்தில் பறந்து துக்கம் அனுசரித்த மனிதர், the great legend. ஒரு தமிழ் மீடியம்ல படிச்சு கல்யாணமே செய்யாம மாணவர்களுக்கு முன்னாடி மோட்டிவேஷனல் டாக் கொடுக்கிறப்ப அவருடைய மூச்சு போனது. The great legend APJ Abdul Kalam. APJ Abdul Kalam Tamil மீடியம்ல படிச்சு அச்சீவ் பண்ண ஒரு பர்சன் தான் ஏபிஜே அப்துல் கலாம். அவர் மாணவர்களுக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அவருடைய மூச்சு போச்சு. அப்துல் கலாம் புதைக்கப்படவில்லை, நாம் ஒவ்வொருவருடைய மனதிலும் விதைக்கப்பட்டுள்ளார் என்பதை மறந்து விடாதீர்கள். I'll give abbreviation for APJ.
ஏபிஜே அப்படின்றதுக்கு நாங்க ஒரு அர்த்தம் சொல்றேன். A for Allah, A for Allah, P for Perumal, J for Jesus. மூன்று மதமும் சேர்ந்த ஒற்றுமையான ஒரு பர்சன் தான் ஏபிஜே அப்துல் கலாம். ஒரு காமனான பர்சன் ஏபிஜே அப்துல் கலாம். இன்னைக்கு அவர் இல்லை, அவரோ பெரிய லெஜண்டை நம்ம வந்து இழந்திருக்கோம். ஸோ அப்துல் கலாம் 2வா நீங்க தான் உருவாகணும். அடுத்த அப்துல் கலாம் நீங்க தான். You are a great. லைஃப்ல அப்துல் கலாம் கிட்ட இருந்தது பயங்கரமான வறுமை, அவர் வீட்டில் இருந்தது வறுமை, அதை ஒழிச்சது அவரோட திறமை, அவர் ஒழிச்சது அவரோட திறமை. My dear தங்கச்சி, இன்னைக்கு ஒன்னால உன் வீடு முன்னேறும், ஒன்னால உன் ஊர் முன்னேறும், ஒன்னால உன் நாடு முன்னேறும். கண்டிப்பா உன்னால முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது my dear தங்கச்சி. எதுக்காக சொல்றேன்னு தெரியுமா? அந்த காலத்துல இன்னைக்கு நிறைய பேர் குழந்தை திருமணம் பண்ணி கொடுத்துருவாங்க. +2 முடிச்ச உடனே கல்யாணம், 10th முடிச்ச உடனே கல்யாணம். சில பேர் பாத்தீங்கன்னா ஆர்ட்ஸ் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் சேர்ந்த உடனே பத்திரிக்கை அடிச்சிருவாங்க அம்மா. என்னன்னு பார்த்தா, நீ கல்யாணம் பண்ணிட்டு படி, புருஷன் வீட்டுக்கு போய் படி. My dear அம்மாமார்களா அப்பாமார்களே, ஒரு விஷயம் சொல்றேன். இந்த காலத்திலே சைல்டு மேரேஜ் இப்படி பண்ணி வைக்கிறீங்களே, நான் சொல்றது அந்த காலத்துல ஒரு பொண்ணு தமிழ் மீடியம்ல படிச்சாங்க. புதுக்கோட்டையில தமிழ் மீடியம்ல படிச்ச அந்த பொண்ணு ஹார்ட் ஒர்க் பண்ணி அச்சீவ் பண்ணி அவங்க அப்பா அவர் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாருன்னா இன்னைக்கு பாதி பேர் செத்து போயிருப்பாங்க. தமிழ் மீடியம்ல படிச்ச அந்த பொண்ணு, புதுக்கோட்டையில பிறந்த அந்த பொண்ணு அவங்க அப்பா கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா இந்நேரம் பாதி பேர் நம்ம தமிழ்நாட்டிலே இந்தியாலையும் செத்துருப்பாங்க. அப்துல் கலாம் மட்டும் தான் தமிழ் மீடியம்ல படிச்சாரா? எத்தனை பேர் தமிழ் மீடியம்ல படிச்சவங்க இருக்காங்க தெரியுமா? நான் சொல்லக்கூடிய இந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, புதுக்கோட்டையில பிறந்து தமிழ் மீடியம்ல படிச்சு, அப்பா என்னைய கல்யாணம் பண்ணி வைக்காதப்பா, என்னைய படிக்க வைப்பான்னு சொல்லி கேட்டனால அவங்க அப்பாவோட ரெக்வஸ்ட்னால அந்த பொண்ணு படிச்சாங்க. புதுக்கோட்டையில இருந்து பிள்ளைய கொண்டு அவ்வளவு தூரம் தள்ளி கொண்டு போய் அப்பா அம்மா அப்பயே ஹாஸ்டல்ல விட்டு வந்தாங்க. ஹாஸ்டல்ல தங்கியே படிச்சாங்க. அந்த பொண்ணு இல்லாட்டினா இன்னைக்கு பாதி பேர் இறந்து போயிருப்பாங்கன்னு சொன்னேன். அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை. இன்னைக்கு சென்னையில அடையாறுல கேன்சர் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா அதற்கு காரணம் அந்த தமிழ் மீடியம்ல படிச்ச புதுக்கோட்டை சார்ந்த அந்த ஒரு பொண்ணுனாலதான். அந்த பொண்ணு தான் இந்தியாவின் முதல் பெண் டாக்டர், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி ஒரு பெண் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்தியாவின் முதல் பெண் டாக்டர், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, புதுக்கோட்டை தமிழ் மீடியம்ல படிச்ச இன்னைக்கு ஒரு பொண்ணு. அது மட்டும் இல்ல my dear பெற்றோர்களே, இந்த பொண்ணு மெடிக்கல் காலேஜ்ல படிக்கிறப்ப 99 பேர் பசங்க, 99 பேர் பசங்க. இந்த ஒரே ஒரு பொண்ணு தான் பொண்ணு. கிளாஸ்ல இங்கிட்டு திரும்பினா பசங்க, இங்கிட்டு திரும்பினா பசங்க. இவ்வளோ பசங்க மத்தியில ஹாஸ்டல்ல தங்கி வைராக்கியமா நல்லா படிச்சு முடிச்சது மட்டும் இல்லாம அந்த 99 பேர் பசங்கள்ல கோல்டு மெடல் வாங்கிய முதல் பெண்ணும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தான் என்பதை இந்த நேரத்துல பதிவு பண்ண ஆசைப்படுகிறேன். இவங்களால முடியுதுன்றப்ப உங்களால முடியாதா? இன்னைக்கு இவ்வளவு நாகரிகம் வளர்ந்துருச்சு. உங்க அப்பா கிட்ட எப்ப போன்ல பேசினாலும் ஹாஸ்டல்ல இருந்து பேசலாம், அம்மா கிட்ட பேசலாம், லீவ் விட்டா நீ போய் பார்க்கலாம். நான் பிள்ளைய விட்டு பிரிஞ்சு இருக்கிறேன், என் பிள்ளைய விட்டு நான் எப்படி இருப்பேன்னு மட்டும் எனக்குமே நினைக்காதீங்க. இன்னைக்கோ நாளைக்கோ நான் ஒரு விஷயம் சொல்றேன். ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். டே ஸ்காலரை விட ஹாஸ்டல்ல இருக்க பிள்ளைங்களுக்கு நிறைய பொறுமை இருக்கும். ஏன் தெரியுமா? டே ஸ்காலர்னா நீ ஒரு ஆள் தான் தட்டை எடுத்துட்டு போகணும். ஹாஸ்டல்னா அப்படி இல்லை, காலையில வெள்ளன்னு எந்திரிக்கணும். My dear தங்கச்சிகளா, ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன் my dear. 3 மணிக்கு எந்திரிச்சா முனிவன், 3 மணிக்கு, அதிகாலை 3 மணிக்கு எந்திரிச்சா முனிவன், 4 மணிக்கு எந்திரிச்சா ஞானி, 6 மணிக்கு எந்திரிச்சா அறிவானவன், 8 மணிக்கு எந்திரிச்சா எருமை. ஒரு அம்மா பாக்குது, என் பிள்ளை 8 மணி தான். சூரியன் எந்திரிக்க முன்னாடி நீ எந்திரித்தா வாழ்க்கை வெளிச்சமா இருக்கும். சூரியன் எந்திரிச்சதுக்கு அப்புறம் நீ எந்திரிச்சனா உன் வாழ்க்கை இருட்டாதான் தான் இருக்கும். இந்துக்கள்ல என்ன சொல்றாங்க? ஏ அபிஷ்டு அபிஷ்டு, நன்ன காலையில எந்திரிச்சு ஜலத்துல குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுடா, பேஷா இருப்பே அப்படின்னு அவ சொல்றா. இஸ்லாமியர் என்ன சொல்றாங்க? அல்லாஹ் காலையில எந்திரிச்சு முதல் துவா நான் என் அல்லாவிடம் துவா கேட்பேன்னு சொல்றான் இஸ்லாமியர். கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றான்? ஜீசஸ் சொல்றாரு, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைகிறான். 3 மதமும் காலையில எந்திரிக்க சொல்றாங்க. அதான் ஒரு அம்மா நினைக்குது, நானா இதுக்கா காப்பிய கையில கொடுக்கணும், எந்திரிச்சு 8 மணிக்கு ஒட்டாய் விடு. அதுல நான் பல தடவை திட்டுவேன், தம்பி அடுத்த வீட்டுக்கு போற பிள்ளை வெள்ளனை எந்திரி வெள்ளனை எந்திரி. அதுக்கு என் மகன் சொல்லு, நான் போற வீட்டுல வெள்ளனை எந்திரிச்சுக்கிறேன். அதான் அந்த பதில், வேற எதுவுமே இல்ல. My dear தங்கச்சி, இப்பயே உன்னை உங்க அம்மா பாத்திரம் விளக்கு, வீட்டை எடுத்து கூட்டு, சமையலை கத்துக்கோ, துணியை மடிச்சு வையின்னு சொன்னா போதும், இந்த அப்பா அம்மார்கள் இடையில வந்து நின்றுவாங்க. என் பிள்ளை எதுக்குடி வேலை பார்க்கணும்?